And back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இப்போ தோசைக்கு கொஞ்சம் சட்னி செய்யலாம் பார்த்தா தேங்காய் இல்லை, தக்காளி இல்லை. தேங்காய் இருந்தால் தேங்காய் துவையல் அரைக்கலாம், தக்காளி இருந்தால் தக்காளி சட்னி பண்ணலாம். அதுக்காக இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன் பாருங்க வாங்க. இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது, வாங்க மறந்துட்டேன். அதுக்காக இப்போ நம்ம தோசை சாப்பிட்டு தானே ஆகணும், அதுக்கு சட்னி ரெடி பண்ணல. வாங்க கையில் இருக்கிறத வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். பருப்பு கொஞ்சமாக உளுந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேன். கடலை பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்து ரெண்டு ஸ்பூன், இஞ்சி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கேரட். இந்த சட்னிக்கு ஹைலைட்டே இந்த கேரட் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டிஃப் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு புளிப்பு காரம் மாதிரி இருக்கும். கொஞ்சமாக புளி, புளி கண்டிப்பாக போடணும், அப்போ தான் சட்னிக்கு டேஸ்ட்டு வரும். தாராளமாக பூண்டு, கொஞ்சமாக கல்லுப்பு. இந்த கேரட் நல்லா வதங்கிச்சுன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். கேரட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், கேரட் எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இப்போ அரைச்சாச்சு. இது ரொம்ப மை போல் அரைச்சா, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்காக ரொம்ப குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, நைஸாக அப்படி இருந்தால் நல்லா வாயில் ஒரு ஒரு பருப்பு தட்டுப்படம் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் அரைச்சி வச்சுருக்க சட்னி ஊற்றிக்கலாம். வீட்டில் எதுவுமே இல்லையே சமையல் பண்ணணுன்னு கவலைப்படாமல் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ உங்கள் பசங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்து அசத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரட்டில் அல்வா செஞ்சு பார்த்துருக்கோம், சட்னி பண்ணி பார்த்துருக்கோம். இன்னும் நினச்சா நம்ம என்னென்னமோ செய்யலாம். டக்குன்னு இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி. இந்த பதிவு எப்படி இருந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு ஆட் கொடுங்க, சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, bye.